Sivaganga மாவட்டம் கீழடி அகழ்வாய்வு ஆராய்ச்சி பகுதியிலே இங்கிருக்கின்ற அகழ்வாய்வில் கிடைக்கப்பட்ட அரிய பொருட்களை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் முதல் முதலாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த கீழடி அகழாய்வு பணிகள் துவங்கப்பட்டன. பிறகு இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆய்வாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் முதற்கட்ட ஆய்வு இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு துவங்கப்பட்டுவிட்டன. இரண்டாம் கட்ட ஆய்வு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில். தொடர்ந்து மூன்றாம் கட்ட ஆய்வு ஆய்வாளர் திரு ஸ்ரீராமன் தலைமையில ஜனவரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அது அப்படியே தொடர்ந்து தொடரப்பட்டது. நாலாம் கட்ட ஆய்வு அம்மாவின் அரசு மத்திய அரசின் அனுமதியை பெற்று தமிழக தொல்லியல் துறை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் கீழடி ஆய்வை மேற்கொண்டது. ஐந்தாம் கட்ட ஆய்வு தமிழக தொல்லியல் துறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் நடத்தப்பட்டது. இப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கீழடியில் அகழ்வாய்வு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வந்தன. அந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கப்பட்ட அந்த அரிய வகை பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்துவதற்காக மாண்பு அம்மாவுடைய அரசு சுமார் பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் ஒரு பிரம்மாண்டமான அருங்காட்சியகம் கட்டுவதற்கு திட்டம் தீட்டப்பட்டு நிதி ஒதுக்கிடப்பட்டு டெண்டர் விடப்பட்டு அதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் கட்சி. இது வரலாறு. கீழடி அகழ்வாய்வு தமிழர்களின் பழமையான நாகரிகத்தை வெளிப்படுத்துகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்துடன் ஒப்பிடத்தக்க பழமையான தமிழ் நாகரிகத்தை உறுதிப்படுத்தியது. கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்தைச் சேர்ந்த மண்பாண்டங்கள், செம்பு, தங்க ஆபரணங்கள், செங்கல் கட்டுமானங்கள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பொருட்கள் இந்த அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டன. கீழடிக்கு அருங்காட்சியகம் உருவாக்கியது முதலில் அதிமுக ஆட்சியில் தான். இதற்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது அதிமுக அரசாங்கம். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற மூன்றாம் கட்ட அகழ்வாயில் தான் ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது பொருட்கள் இந்த அகழ்வாயில் கண்டெடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினெட்டில் கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட ஆறு கரிம மாதிரிகள் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள லேபரேட்டரிக்கு அனுப்பப்பட்டு கீழடி நாகரிகத்தின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு என உறுதிப்படுத்தப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கீழடி ஆய்வில் எடுக்கப்பட்ட பொருளை அங்க அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் அனுப்பப்பட்டு லேபரேட்டரிக்கு அனுப்பப்பட்டு தான் இது கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு என உறுதிப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நான் சட்டமன்றத்தில் பேசும்போது கீழடி அகழ்வாய்வு தமிழர்களின் பண்பாடு வேர்களை உலகிற்கு எடுத்துரைக்கிறது. இது நமது பாரம்பரியத்தின் பெருமையை உயர்த்துவதற்கு முக்கிய பங்கு பங்காற்றுகிறது என்று குறிப்பிட்டுள்ளேன். அம்மாவின் அரசு அமெரிக்காவில் சிக்காகோவில் உலக தமிழ் மாநாடு நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதன்முறையாக கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட அருட்பொருட்களை காட்சிப்படுத்தி அந்த கண்காட்சிக்கு பெயர்தான் கீழடி என் தாய்மடி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது தொல்பொருட்களை இதில் எடுக்கப்பட்டது. ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது பொருட்களை மதுரை உலக தமிழ்ச் சங்க வளாகத்தில் வைத்து கண்காட்சி துவக்கி வைத்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒய் எம் சி ஏ உடற்கல்வியில் கல்லூரியில் நடைபெற்ற நாற்பத்தி மூணாவது சென்னை புத்தக கண்காட்சியில் கீழடி அகழாய்வு தொல்பொருட்கள் கண்காட்சி அரங்கத்தினை அமைத்து தமிழர் நாகரிகத்தை மக்கள் பார்வைக்கு கொண்டு சென்றது நாங்கள். அந்த புத்தக கண்காட்சியில அப்படி தத்துருவமா இந்த காட்சியெல்லாம் படுத்தினோம். அப்ப யாரு இருந்தாங்கன்னு தெரியும். திரு உதயச்சந்திரன் அவர்கள் தான் இந்த டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் பதவியில் இருந்தார். கீழடியில அகழ்வாராய்ச்சி செய்த ஒரே இயக்கம் அதிமுக. கீழடியை வைத்து சில பேர் அரசியல் செய்கிறாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தொழில் துறைக்கு அம்மாவின் அரசு நாலு ஆண்டுகளா ஒவ்வொரு ஆண்டுக்கும் சுமார் நூத்தி ஐந்து கோடி ரூபாய் இந்த துறைக்காக நிதி ஒதுக்கப்பட்ட அரசும் அதிமுக அரசாங்கம் தான். தமிழ்நாட்டில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்பது அகழ்வாய்வில் முப்பத்தி மூணு அகழ்வாய்வில் அதிமுக அரசு. தமிழகத்திலிருந்து அகழ்வாராய்ச்சி மூலம் கிடைக்கப்பட்ட சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய பொருட்கள் மைசூரில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை மத்திய அரசின் அனுமதி பெற்று தமிழகம் கொண்டு வந்து காட்சிப்படுத்திய பெருமை அம்மாவுடைய அரசுக்கு தான் இருக்கு. இதுதான் இந்த கீழடி அகழ்வு ஆராய்ச்சியில் எங்களுடைய விளக்கம்.
மத்திய அரசு அமர்நாத் ராமகிருஷ்ணனோட ஆய்வு அறிக்கையை வந்து தொடர்ந்து நிராகரிச்சுட்டு வர்றாங்க.
நாங்கள் அதிமுக ஆட்சியில் எத்தனை கட்டம் அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது, என்னென்ன நடவடிக்கை எடுத்தோம், எல்லாமே விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். எந்த ஆரையும் இந்த இருக்கின்ற இது ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்ன விளக்கம் அவங்களுக்கு கொடுத்ததுன்னு தெரியல, அது என்ன விளக்கம் கேட்டாங்கன்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது, தமிழனுடைய பெருமை, தொன்மையான கலாச்சாரம் என்பதை வெளி வெளிப்படுத்தியிருக்கிறோம் அதிமுக ஆட்சியில. இதற்கு தான் சான்று சொன்னோம். இன்னைக்கு பார்த்தான்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கு கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்தை சேர்ந்தவங்க நாம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அங்க வந்து அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் இதை அனுப்பி அதுல அவருடைய சான்று உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழுடைய பெருமை உலகத்திற்கு பறைசாற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இது வந்து கேட்டுக்கிறாங்க, அதை கொடுக்கலைங்கிறாங்க. இதில் என்ன முரண்பட்ட கருத்து என்று தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஆனால் அவர் கேட்கின்ற விளக்கத்தை இவர்கள் கொடுக்கப்பட வேண்டும். இவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாங்க, அவர் என்ன விளக்கம் கேட்டாங்கன்னு நாங்கள் அரசியல் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை.
சார், அதிமுக சார் அதிமுக ஆட்சி காலத்துல கீழடிக்கு
சார், ஏஐ வீடியோ ஒரு வீடியோ போட சார், ஏஐ வீடியோ ஒரு வீடியோ
இருந்தாலும் இந்த கீழடியில இந்த மாநில அரசு கேட்பதற்கு நாங்கள் துணை நிற்போம்.
சார் அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில கீழடிக்கு இவ்வளவு பட்டியலிட்டு சொல்லுறீங்க. ஆனா கீழடி தமிழர்களின் தாய்மடின்னு எம்பி சு வெங்கடேசன் அடிக்கடி பேசி என்னமோ அவர் தான் இதெல்லாம் இது பண்ண மாதிரியா ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாரு.
சார், இதெல்லாம் ஆதாரபூர்வமா சொல்றேன். நீங்க நிருபர்கள், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. நடந்த சம்பவம்லாம் உண்மைதானே? உண்மையை பொய்யா சொல்லுங்க. நீங்க உங்க மனசாட்சி படி சொல்லுங்க. நீங்க நிருபருக்கு அப்பாற்பட்டுவாங்க. இதை நாங்க செய்துமோ இல்லையோ, இது யார் பேச்சதா எங்களுடைய வரலாறுல புத்தகமா அடிச்சு அப்பவே கொடுத்துருக்குறோம். எல்லா விளக்கமும் கொடுத்துருக்குறோம். அந்த நூலகத்தில் அந்த நூலகத்தில் அங்க வந்து எல்லாம் காட்சிப்படுத்தணும். நாங்க அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தத்துரூபமா அந்த படத்தை நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் வேண்டும் என்பதற்காக நாங்க அந்த புத்தக கண்காட்சியிலேயே நாங்க அதெல்லாம் முழுமையா என்னென்னலாம் அந்த அகழ்வாய்வில் கிடைக்கப்பட்ட பொருள்கள்லாம் காட்சிப்படுத்தணும். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க சரியா செஞ்சோம்.
சார், கேஸ் சிலிண்டர் விலையை பத்தி
சார், அதே மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தொடர்ந்து வந்து கீழடி இதை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே வர்றாங்க.
என்னங்க
இல்ல, மத்திய அரசு வந்து இந்த கீழடி நாகரிகத்தை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி தொடர்ந்து வந்து திமுக தரப்பு
சார், நாங்க நாங்க லேபரேட்டரிக்கே கொடுத்து உறுதிப்படுத்திருக்கிறோம். ஆக இந்த அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேணும், முயற்சி பண்ணணும்.
இல்ல, அது மாதிரி மத்திய அரசு மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணான்னு கேக்குறேன்.
அதுதான் சொல்றேன். இது என்ன இவருக்கு விளக்கம் கொடுத்தாங்க, என்ன விளக்கம் கேட்டாங்கன்னு எங்களுக்கு வெளிப்படையா தெரியலையே. தெரிஞ்சாதானே அதுல வந்து உறுதிப்பட சொல்ல முடியும். ஒரு தவறான கருத்தை பதிவிக்க கூடாதுல்ல.
ஐயா உயர்
இது ஒரு மிக இது ஒரு கீழடி அகழ்வாய் என்பது ஒரு மிக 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 முக்கியமானது. இதுல ஒரு தவறானது எந்த செய்தி வந்துடக்கூடாது என்பதற்காக தான் நான் இதை சொல்றேன்.
ஐயா உயர்கல்வித்துறையில இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. துணைவேந்தரா இருக்கக்கூடிய பாலகுருசாமி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை நேற்றைக்கு முன்னாள் எழுதியிருக்காரு. இந்த பல்கலைக்கழகங்கள் அனைத்துமே இன்றைக்கு தரம் கெட்டு இருக்கிறது, பேராசிரியர்கள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, மாணவர்களுடைய பற்றாக்குறை, வகுப்பறைகள் மூடல், அதாவது மண்குழிக்கு சென்று கொண்டிருக்கிறதா அவர் தெரிவிச்சிருக்காரு.
எல்லாம் அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். இன்றைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்குது. தொண்ணூத்தி ஆறு கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்லை. அது எப்படி அந்த காலேஜில் நடக்கும்? காலேஜில் பிரின்சிபால் இருந்தா தானே அவர் கட்டுப்பாட்டில் பேராசிரியர் இயங்குவாங்க. நல்ல தரமான கல்வி எங்க கிடைக்கும்? நிறைய பல் நிறைய கல்லூரியில் பேராசிரியர் கிடையாது, மற்ற நிர்வாகிகளும் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட நிறைய வந்து அதில் வந்து அந்த கல்லூரினா அது சம்பந்தப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் லேபரேட்டரியா அதுக்கு தகுந்த ஆள் வேணும். ஆக இப்படி ஒவ்வொரு கல்லூரிக்கும் தேவையான ஆட்கள் நியமிக்கப்படவில்லை. இன்னைக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே என்னுடைய பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அரசு சார்ந்த காலி இருப்பிடங்கள் ரெண்டு லட்சம் இருப்பதாக சொன்னாங்க.
சார், டிஆர்பி
இன்றைக்கு மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணிகள் இருப்பதாக சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் பேர் தான் பணியிடம் நிரப்பப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. மூன்று மாதத்துக்கு முன்பு ஒரே மாதத்துல இருபதாயிரம் அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க.
ஆக இந்த அரசாங்கத்துல அறிவிக்கப்பட்டது எதுவுமே செய்யலையே. அவ்வளவு காலி பணியிடங்கள் இருந்தா எப்படி நிர்வாகம் சிறப்பா இருக்கும்? அதே போல கல்லூரிகள், மருத்துவத்துறையிலே அதே மாதிரி தான் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. இன்னும் டீன்லாம் நியமிக்கல, நீதிமன்றம் போச்சு, அதுல சரியான தீர்ப்பு கிடைக்கல, அதுவும் நியமிக்கப்படல. இப்படி துறை துறை வாரியா பார்க்கும்போது எல்லா துறையும் பின்னடைவாக இரு பின்னடைப்பு பின்னடைந்து இருப்பதற்கு காரணம் முறையாக இந்த அரசு செயல்படாத காரணம் தான் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அப்படிலாம் இல்லைங்க சார், நீங்க எப்பயுமே ஒரு எங்க மனசுல இருக்கீங்க சார்.
ஓட்டுக்கு சம்மந்தம் இல்லம்மா.
சொல்லுங்க எங்களுடைய
அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேணும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேணும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி கிடைக்கணும்னா அம்மா இந்த லேப்டாப்பை உங்களுடைய மாணவர்களுக்கு மாணவர்கள் கொடுக்கும். சரிங்களா? ஓட்டுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுடைய அறிவுக்கு இது பொருத்தமான லேப்டாப் பொருத்தமா இருக்கு.
என் அறிவு.
அதுக்காக.